தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
இது ரொம்ப முக்கியம். பாருங்க, உதுஹையா கொடுப்பதற்குண்டான நேரம். இதில் உதுஹையா நேரம் எப்போ தொடங்குது அப்படின்னு கேட்டால், ஹனபி இமாம், ஷாஃபி இமாம் ரெண்டு பேரும் ரெண்டு கருத்தை சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஆதாரம் ஒரு ஹதீஸ் தான், ஒரு ஹதீஸ் தான், விளக்கம் வேறுபடுது. இப்போ ஹனபி மதத்தில் இப்போ தொழுதற்கு பிறகு, பெருநாள் தொழுகை தொழுதற்கு பிறகு ஹுத்பாவுக்கு முன்னால் கொடுத்தாலும் கூடும். தொழுதுட்டாங்க, தொழுகைக்கு பிறகு தானே ஹுத்பா, பெருநாள் அன்னைக்கு தொழுதாச்சு, ஹுத்பா ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, ஹுத்பா முடியலை, ஹுத்பா கொடுத்தாலும் கூடும். தொழுகை தான் ஷரத்து, ஹுத்பா வரல. ஏன்னா ஹதீஸில் தொழுகை தான் வந்திருக்கு, ஹுத்பா வரலங்கிறது தான். எல்லா சட்டத்துக்கும் காரணம் ஹதீஸுடைய ஆய்வு தான். சரி, ஷாஃபி மதஹபில் தொழுகை நடந்து முடிந்திருக்கணும்னு தேவையில்லை, தொழுகை நேரம் முடிந்தால் போதும். இப்போ சூரியன் உதித்து இருபது நிமிடங்கள் கழித்து, அதான் துஹாவுடைய நேரம், இஷ்ராக்குடைய நேரம், துஹாவுடைய நேரம், ரெண்டும் ஒரே நேரம் தான். இஷ்ராக்குன்னு ஒரு தனிய தொழுகை கிடையாது. சில இமாம்கள்ட்ட மட்டும்தான் தனிய தொழுகை. சில பேர் இஷ்ராக்கும் துஹாவும் ஒன்று தான்பாங்க. ஆனால் ரெண்டுக்குரிய நேரம் ஒரே நேரம் தான், இருபது நிமிஷம் கழிச்சுட்டா ஆரம்பிச்சிடும். அதுதான் பெருநாள் தொழுகையின் நேரம். அப்போ பெருநாள் தொழுகை நேரம் வந்துடுச்சு, இருபது சூரியன் உதித்து இருபது நிமிடம் கழிச்சாச்சு, இப்போ பெருநாள் தொழுகை நேரம். அப்போ ரெண்டு ரக்கா தொழுகிறது, ரெண்டு ஹுத்பா ஓதுறது, எவ்வளோ நேரம் பிடிக்கும்? அந்த நேரம் முடிஞ்சிருச்சா இப்போ உதவியாக கொடுக்கலாம். தொழுகை நடந்திருக்கும்னு அவசியம் கிடையாது. தொழுகை நடைபெறுவதற்குண்டான நேரம் முடிந்து விட்டால் போதும் ஷாஃபி மதஹபில். சரிதானே? இதுக்கு என்ன ஆதாரம்? ரெண்டு பேருக்கும் இந்த அதே தான். இந்த அதே பாருங்க, வக்து தல்ஹையாவுக்கு கீழே ஒரு அதீத் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. பர்லா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ற ஹதீஸ், இன்ன அவ்வல மா நப்தஉ பிஹி யௌமனா ஹாதா, இந்த நாளில் நாம் ஆரம்பிக்க வேண்டிய முதலாவது வணக்கம் அன் நுஸல்லிய, ஃபஸ்ட்டு தொழுகை. சும்மா நர்ஜியா, பிறகு நம்ம வீட்டுக்கு வரணும். ஃபன்னஹல, நம்ம உதுஹையா கொடுக்கணும். ஃபமன் ஃபஅல தாலிக், யார் இப்படி செய்கிறாரோ ஃபகத் அஸாப சுன்னத்தனா, நம்முடைய சுன்னத்தை அவர் பின்பற்றி விட்டார், அவர் நம்ம சுன்னத்துக்கு நேர்பட்டு விட்டார். ஒமன் தபஹ கபல தாலிக், இதுக்கு முன்னால் ஒரு ஆள் அறுத்தா ஃபஇன்னமா ஹுவ லஹ்முன் கத்தமஹு லிஅஹ்லிஹி, அது உதுஹையாவல்ல, அவர் வீட்டு சமையலுக்காக வேண்டி ஒரு மாமிசத்துக்கு கறிக்காக வேண்டி ஆட்டை அறுத்திருக்கிறாரு. உதுஹையா கொடுக்கல, அவருக்கு கறி வேணுமா சமைக்க, அதுக்கு அறுத்திருக்கிறார். சிலர் சொல்றாங்க. லைஸ மின நுசுக்கு ஃபி ஷையின், இது நுசுக்குல கட்டுப்படாது. நுசுக்குன்னா உதுஹையா வணக்கம், உதுஹையா வணக்கத்தில் கட்டுப்படாது அப்படின்னா புகாரி முஸ்லீமில் இருக்குது.
இந்த ஹதீஸ் தாங்க. ஃபஸ்ட்டு வணக்கம் என்ன? தொழுகை. அதுக்கு பிறகு தான் அடுத்த பள்ளி வந்து சலம் சொல்லிட்டாங்கல்ல, அவர் தொழுததுக்கு பிறகு தான் ஹனீஃபாமான் சொன்னாங்க. சலதாரம் தர்த்தீபாக்கிட்டாங்கல்ல, வரிசைப்படுத்திட்டாங்கல்ல, அப்படி தான் செய்யணும். ஷாபிமான் சொன்னாங்க, வரிசைப்படுத்தினாங்க கரெக்டு, அவர் தொழுதிருக்க வேணும்னு அவசியம் இல்லைல்ல. அந்த தொழுகைக்குள்ளான நேரம் அவர் தொழலாம், தொழாமலும் இருக்கலாம். இப்போ உறுதியாக கூட ஒரு தொழுத தொழுதாகணுமா? ஆ, அதான் அவர் தொழுட அவசியம் இல்லைல்ல. அதான் நம்ம சொன்னோம், தொழுகைக்குண்டான நேரம் முடிந்து விட்டால் நேரம் உருவாக்குற நேரம் வந்துடுச்சு. அப்போ ரெண்டு பேருக்கு ஆதாரம் இந்த ஹதீஸ் தான். இதில் இன்னொரு ஒரு பாயிண்ட் இருக்குது. என்ன பாயிண்ட்டுன்னு சொன்னால், இந்த இடையில ஒரு ஆள் என்ன ஆய்வாளர் ஆய்வாளர் வந்து பன்றிக்கறி மட்டும்தான் கூடாது, எலும்பு நரம்பு கிட்னி இதயல் அது இது நுரையீரல் அதெல்லாம் சாப்பிடலாம்னு ஒரு ஆள் சொன்னார்ல. கேட்டது என்ன சொன்னார்? அல்லாஹ் குர்ஆன்ல லஹ்முல் ஹின்சீர் இருந்தாலும் சொன்னான், ஹின்சீர் வல் ஹின்சீர்னு சொன்னானா, லஹ்முல் ஹின்சீர் நீங்கள் இல்லாமல் சேர்க்குறீங்க, அல்லாஹ்க்கு தெரியாததா? அல்லாஹ் லஹ்முன்னு சொன்னால் லஹ்மு தான் அப்படின்னு. அதனால் லஹ்முன்னு சொன்னாலும் எல்லாவற்றையும் உள்ளடக்கும் என்பதற்கு ஆதாரம் இந்த புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸ் தான். அதுக்கு தான் நம்ம சொல்றது, ஆய்வு செய்கிற ஆய்வு செய்கிறோம் பெருசு இல்லை. ஆய்வு செய்கிறதா இருந்தால் அந்த லஹமுங்கிற வார்த்தைக்கு என்னென்ன பொருள் உண்டுங்கிறத எல்லா ஹதீஸையும் எடுத்து பார்த்துட்டு முடிவுக்கு வரலாம். ஒரு ஆய்வாளனின் கடமை அது. சும்மா தனக்கு தெரிஞ்ச வச்சு லஹமுல என்ன கறி கறின்னு தான் வந்திருக்கு, இது என் ஆய்வாளர்களுடைய வேலையாது, அது யாரும் சொல்லலாம் இப்படி. இங்கே பாரு இந்த ஹதீஸில் இன்னமாக லஹமுன், அவர் ஆட்டை அறுத்துட்டாரு தொழுகைக்கு முன்னால் சலாம் சொல்கிறாங்க, இது உதவியாவல்ல, வேற என்ன, தன் குடும்பத்திற்காக அவர் அமைதி அவர் அறுத்த மாமிசம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஆற்றல் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் லஹமுங்கிறாங்க. ஆற்றில் நம்ம என்னென்னலாம் சாப்பிட்லாம்? கால் சாப்பிட்லாம், ஈரல், ஆ கிட்னி, போட்டி, வேறு வேறு என்னெல்லாம் சொல்லுவாங்களாங்க, சூலட்டி, ம் இன்னும் எவ்வளோ இருக்கு, கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் சாப்பிட்லாம். அத்தனையும் சேர்த்து தான் சலாசம் என்ன சொல்கிறாங்க, இன்னமாவும் லஹமுங்கிறாங்க. வெறும் மாமிசம்னு சொன்னாங்களே, அப்போ மாமிசம் மட்டும்தான், அப்போ கல்லீரலெல்லாம் உறுதியாவில் சேர்ந்துடும். மாமிசம் மட்டும்தான் இந்த நுரையீரல்லாம் உறுதியாவில் சேர்ந்துடும். ஏன் லஹமுன்னு தான் சொன்னாங்க, அப்படி யாரும் எடுப்பாங்களா? அப்போ லஹமுங்கிற சொல் ஒரு பிராணியில் இருக்கிற எல்லாவற்றையும் எடுக்குங்கிறது எவ்வளோ பெரிய ஆதாரம், பிரபலியமான ஹதீஸ் தானே, புகாரில் தானே இருக்குது. இதை கூட பார்க்காம நீங்கள்லாம் என்னப்பா ஆய்வுக்கு வர்றீங்க?
சரி, இதில் ஹனஃபி இமாம் வந்து இன்னொன்று விளக்குறாங்க, கிராமம் நகரம் அப்படி விளக்குறாங்க. கிராமமாக இருந்தால் சுபு தொழுகை நேரம் வந்தோடனே, ஃபஜ்ரு நேரம் வந்தோடனே நேரம் வந்துடுது. டவுனாக இருந்தால் தொழுகை பிறகு தான். ஏன் அப்படின்னா இந்த தொழுகை என்பது நகரத்தில் உள்ளவங்களுக்கு தானே கடமை, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இல்லை இல்லை. அப்போ அவங்களுக்கு கடமை இல்லைண்டா அந்த பகல் எப்போ ஆரம்பிக்குதோ அவங்களுக்கெல்லாம் தொழுகைங்கிற அவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஷாஃபி மதுஹப் அப்படியெல்லாம் வித்தியாசம்லாம் கிடையாது, ஒரே சட்டம் தான். இதில் இந்த சட்டத்தில் இன்னொரு சட்டமும் நமக்கு வருது. இப்போ நடைமுறை இப்போ இருக்கிற சட்டம், ஒரு நம்மள ஒரு இளைஞர் துபாயில் இருக்கிறாரு. அவர் பெருநா தொழு ஒரு நாள் முன்னால் சவுதின்னு வச்சுக்கிறோம், துபாய்னு வச்சுக்கிறோம். ஒரு நாளுக்கு முன்னாலே பெருநா தொழுகை முடிச்சோம். நமக்கு அரஃபாவுடைய நாள் இங்கே நோம்பு வச்சுருப்போம். அவர் அங்கே பெருநா தொழுகை முடிஞ்ச உடனே வாப்பாக்கு, ஆ அத்தான் நான் பெருநா தொழுகை தொழுதுட்டேன், எனக்கு அவன்ட்டு உதவியாக கொடுங்க, ஏன்னா அங்கே ஆட்டுக்கு விலை ஜாஸ்தி, அதனால் அதெல்லாம் இங்கே கொடுக்க சொல்கிறாரு, கொடுங்க. இல்லை இவனை நம்பிக்கிட்டு என் மகன் எனக்கு கொடுங்க, என் மகன் பெருநாள் என் மகன் தொழுதுட்டான் அங்கே கூடாது. ஏன் தெரியுமா? உதுஹியா கொடுப்பவர் எங்கே இருக்கிறார் என்பதல்ல, உதுஹியா கொடுக்கப்படும் இடம் எந்த நிலையில் இருக்குங்கிறது தான். அந்த இடத்தை தான் பார்க்கணும். அவருக்கு நேரம் வந்துருச்சு, ஏன் அவர் பெருநாள் தொழுதுட்டாரு, இங்கே கொடுக்க சொல்கிறாரு, இங்கே நேரம் வரலையே, பெருநாளே வரலையே, இடத்தை தான் அங்கே பார்க்கணும். அதனால் கொடுக்க முடியாது. சில பேர் கொடுக்குறாங்க, உதவியாக ஆகாது. இன்னொரு சட்டம் வருவோமே, இங்கே ரெண்டாவது நாள் ஹனஃபி மதத்தை சார்ந்தவருக்கு பெருநாளையும் கொடுக்கலாம், அதுக்கு அடுத்து ரெண்டாவது நாளும் கொடுக்கலாம். ரெண்டாவது நாளில் இங்கே இருக்கார், பிறகு பன்னிரெண்டில் இருக்கிறாரு இங்கே இந்தியாவில். ஸோ துபாயில் உள்ளவருக்கு அந்த ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு, ஏன் மூணாவது நாள் இருக்கிறாரு. இவர் சொல்கிறாரு இங்கே உள்ளவர், எனக்கா வேண்டி ஒன்று கொடுங்க அப்படிங்கிறாரு. கொடுக்கலாமா? எனக்கு அவனு உதவியா துபாயில் கொடுங்கங்கிறாரு. பன்னிரெண்டாவது அன்னைக்கு இங்கே இருக்கிறாரு, இவருக்கு நேரம் இருக்குது, அதனால தான் சொல்கிறாரு. இவருக்கு நேரம் இங்கே இருக்குது, ஆனால் அந்த துபாயில் நேரம் இல்லையே, பதிமூணாம் நாள் ஆகி போச்சே. கொடுக்கப்படும் இடத்தை பாருங்கள், கொடுப்பவர் எங்கே இருக்கிறார் பார்க்காதீங்க. சரிதானா? சரி, இதை வச்சுக்கிட்டு என்ன இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டம் இது, நடைமுறையில் நிறைய நடக்குது, அதை நீங்கள் சொல்லணுங்கிறதுக்காக. இப்போ இந்த சட்டம் எப்படி எடுத்தோம் அப்படின்னு கேட்டால், கிராமத்தில் உள்ளவங்களுக்கு நேரம் எப்போ வருது உதவியாவுக்கு சுபோலேருந்து, நகரத்தில் உள்ளவருக்கு தொழுத பிறகு. இப்போது நகரத்தில் இருக்கிறாரு, இன்னும் ஒரு தொழுவலை தொழுகை அந்த ஊரில் தொழுகை நடக்கலை, வாப்பா கிராமத்தில் இருக்கிறாரு, ஃபோன் பண்ணி சொல்கிறார் எனக்கு அவர் உதவியாக கொடுங்க, இவருக்கு இங்கே தொழுகை இன்னும் நடக்கவே இல்லை, அங்கே கொடுக்க சொல்கிறாரு வாப்பாட்ட. கூடுமா கூடாதா? ம், கூடும் கூடும். ஏன் கூடும்? அங்கே வக்து வந்துருச்சுல. ஆ, அது கொடுக்கப்பட்ட இடத்தை தானே பார்க்கணும். சரி, அவருக்கு வாப்பாக்காரு கிராமத்தில் இருக்கிறாரு, சுப நேரம் ஆயிடுச்சு, அவருக்கு இப்போ நேரம் அங்கே அவர் நினச்சா அங்கே கொடுக்கலாம். அவர் சிட்டியில் கூட மகனுக்கு சொல்கிறாரு, எனக்கு ஒரு உதவியாக அந்த சிட்டிலே கொடு, டவுனில் கொடுங்கிறாரு. ஆனால் இன்னும் அங்கே தொழுகை நடக்கலை, கொடுக்கலாமா? ஆ, யார் கொடுக்குறோமோ அவருக்கு அங்கே டைம் வந்துச்சு, ஆனால் கொடுக்கப்பட்ட இடத்துக்கு வரல. இதை ஏன் சொல்கிறேன்டா, சென்னையில் சிட்டியில் நிறைய பேர் இதில் ஏமாந்து போயிடுறாங்க. ஒரு சில பள்ளிவாசலில் சென்னை சிட்டியில் ஹஜ்ஜு பண்ண தொழுகை எப்படி தெரியுமா நடக்கும்? சுபுக்கு போகும்போது புது ட்ரெஸ்ஸோடு போயிடுவாங்க. சுபு தொழுகை சுபு தொழுகை முடிஞ்சோடனே தொழு சம்ஸ் வரைக்கும் அங்கே அந்த கூட்டம் அப்படியே இருக்கும். அது பிறகு இருபது நிமிஷம் தொழு, அது வந்துடும். இருபது நிமிஷம் ஆன உடனே அப்படியே எழுந்திருப்பாங்க, இமாம் தொழுகை நடத்துவார். இப்படி சில பள்ளிகளில் இன்றைக்கி நடக்குது. இதுக்கு ஏன் சில பேர் ஆர்வம் காட்டுறான்னு சொன்னால், இவங்க வேகமாக போய் உதவியாக கொடுத்துடலாம். என்னங்க இந்த பள்ளிவாசலில் எட்டு மணி எட்டு மணிக்கு முடிஞ்சு எட்டரை மணி அது முடிஞ்சிட்டு போயெல்லாம் நாங்கள் உதவியாக கொடுத்தா என்ன, ஆளே கிடைக்க மாட்டேங்கிறான். அறுக்கிறதுக்கு ஆள் போட்டி ஆகி போச்சு, அது சிரமமாக இருக்குது. இப்படி செய்கிறாங்க. இப்படி செய்யலாமா? இந்த சட்டப்பிரகாரம் செய்யலாமா? ஆ? அதாவது ஏழு மணி வைங்களேன், ஆறரை மணி ஆறரை மணிக்கு ஒரு ஆள் தொழுது வந்துட்டார். அவர் மஹல்லாவில் எட்டு மணிக்கு தான் தொழுவார். இவர் தொழுதுட்டு ஆறு மணி தொழுதுட்டு அவர் மஹல்லாவுக்கு வந்தார். அவர் மஹல்லாவில் இன்னும் தொழுகை நடக்கலை, எட்டு மணிக்கு தான். இப்போ அவர் மஹல்லாவில் அந்த தொழுகை நடப்பதற்கு முன்னாலே உதவியாக கொடுக்கலாமா? இதுதான் கேள்வி. ஆ, கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? என்னங்க எல்லாம் அப்படி சொல்லிட்டீங்க? ஆ, ஒன்று நான் சொன்னதை நீங்கள் விளங்கலை, அல்லது நீங்கள் விளங்குற மாதிரி நான் சொல்லலை. ஆனால் அல்ல நீங்கள் வந்து எல்லாருமே இப்படி சொல்கிறதுனால நீங்கள் விளங்குற மாதிரி நான் சொல்லலை, அதான் காரணம்னு நினைக்கிறேன். ஆ ஆ இல்லை, கூடுமா கூடாங்கிறது தான் சப்ஜெக்டு. கொடுத்துருக்காங்களா இல்லையாங்கிறது இல்லை. சென்னையிலும் இப்படி நடக்குது, அது வேலை. இப்போ நம்ம படித்த சட்ட அடிப்படையில் கூடுமா? ஏன்னா இப்படிலாம் நடந்துருச்சே, நம்மளும் கூடும்னாலும் சொல்லி விட்டோமே, இப்போ என்ன செய்ய, அதை பார்க்க வேணாம். இப்போ நம்ம படித்த சட்டத்தின் அடிப்படையில் கூடுமா கூடாதா? ஏன் அறுக்கப்படும் இடத்திற்கு நேரம் வரணும். இவர் நாற்பது தொழுது வந்துட்டாங்கிறாரு, அப்படி ஒரு நிபந்தனை இருக்குதா? உதவியாக கொடுப்பவர் தொழுதிருக்க வேண்டும் அப்படியா இருக்குது. இவர் தொழாமலே கொடுக்கலாமே, இவர் தொழ வேண்டிய அவசியம் இல்லையே. இவர் தொழுவட்டும் தொழாமல் போட்டும். சலுத்து என்ன? கொடுக்கப்படும் இடத்தில் தொழுகை நடந்திருக்கானு. அது எப்படி நடக்கணும்? அதிகாரப்பூர்வமான தொழுகை. இவர் வீட்டுக்குள்ள நாலு பேர் வச்சுக்கிட்டு தொழுதுட்டு, ஆ நான் தொழுதோமே, இந்த மஹல்லாவில் தான் தொழுதோம், என் வீட்டில் தான் தொழுது நடந்துச்சு. அல்ல மொத்தம் மரசாவில் ஊழா பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு நீங்களும் உதவியாக கொடுக்குறீங்களா, வாங்க வாங்க மரசாவில் தொழில் நடத்துடுவோம், தொழில் நடத்தி விட்டு ஆ இந்த மஹல்லாவில் தான் தொழுதோம், தொழில் நடந்துருச்சு, கொடுக்கலாமா? கூடாது. அதிகாரப்பூர்வமான தொழில் பள்ளிவாசல் நடக்கணும் அல்லது மைதானத்தில் நடக்கணும்.
சரிங்க, ப-, மைதானத்தில் நடக்குது, பள்ளிவாசல் நடக்குது ஒரு இடத்துல. அந்த ரெண்டில் அந்த ரெண்டில் எது முந்திருந்தாலும் போதுமானது. ரெண்டும் அங்கீகாரம் தான். பள்ளிவாசலும் அங்கீகாரம், மைதானமும் அங்கீகாரம். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தால் போதும், நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் தொழுகிட்டு வந்தீங்க, யாருங்க நீங்கள் தொழுகை பற்றி பேசுனது? அந்த இடத்துக்கு நேரம் வரணுமே, நேரம் வரலையே. ஆ சரி.
மொஹல்லாவை தான் பார்க்கணும், ஊரை பார்க்க தேவையில்லை.
ஆ மஹல்லாண்டா சின்ன சின்ன மஹல்லா கிடையாது.
மொஹல்லாவை தான் பார்க்கணுமா?
இங்கே ஒரு பள்ளி இருக்கும், அந்த மஹல்லா அங்கே ஒரு பள்ளி இருக்கும். அதல்ல நம்ம சொல்றது ஒரு பெரிய பெரிய ஊர். இப்போ கால்பட்டங்கிறது ஒரு ஊர், மேலப்பாளையங்கிறது ஒரு ஊர், ஒரு ஊர்னு சொல்ல முடியாது.
சேலத்தை பொறுத்தளவுக்கு
இது பல ஊர் சேர்ந்தது தான் சேலம். இப்போ உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், அதே போல் பின்கோடு நம்பர், போஸ்ட் ஆஃபீஸில் பின்கோடு நம்பர் எல்லாம் மாறும். சென்னை அப்படி தானே. சென்னைங்கிறது ஒரு ஊரின் பெயர் இல்லை, ஒரு மாவட்டத்தின் பெயர். சென்னை மாவட்டம் தான். அந்த மாவட்டத்துக்குள்ளே தான் புரசைவாக்கம், திருவல்லிக்கேணி, அயனாவரம், பெரம்பூர், நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், தாம்பரம் எல்லாம் ஒவ்வொரு ஊர். இவர் மண்ணடியில் போய் ஒரு நாள் தொழுதுட்டு புரசைவாக்கத்தில் வந்து நான் கொடுத்துட்டேன் தொழுதுட்டேன்னு சொல்ல முடியாது. ஏன்? இது ஒரு புரசைவாக்கம் ஒரு ஊர், மண்ணடி ஒரு ஊர், பின்கோடு மாறிடும். சென்னை ஒன்று, சென்னை ரெண்டு எல்லாம் பின்கோடு தானே. ஆ அதான் pincode, post office, police station, இதெல்லாம் ஒரு கணக்கு. இதெல்லாம் அந்த அந்த சரௌண்டிங்கில் வரும் உண்டு. அதனால் சின்ன சின்ன மஹல்லான்னு பார்த்தாக்கா அது கண்ட்ரோல் வராது. ஆ வழங்கல் வழங்கல்
ஒரே பள்ளி, ஒரே மொஹல்லாவில் மூணு பள்ளி இருக்குது.
ஆ அது எல்லாம் ஒன்று. ஒரு பள்ளி நடந்தாலும் செய்யலாம். ஒரு மஹல்லா தான் பத்து பள்ளியாசம் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு பள்ளி நடந்துருச்சு, ஆனால் ரெண்டும் சரௌண்டிங்கில் ஒன்றா தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல நடந்தாலும் போதும் தான் அங்கீகாரம். நீங்கள் குடியிருக்கிற மஹல்லானாக்கள் அந்த ஷரத்து தேவையில்லை. அந்த ஊர், அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் வர்றதா இருந்தால் ஒரு மைதானத்துக்கு தான் வருவாங்க. அதுதான் நம்ம கணக்கு. சரி, அடுத்து போலான்னா.